யூடியூப்பில் பார்க்கும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு பார்த்திங்கன்னா வேப்பம்பட்டில் எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனில் நாங்கள் பண்ணி கஸ்டமர் கொடுத்த வீடு. ஹாஃப் கிரவுண்ட் லேண்டு, ஒரு கிரவுண்ட் லேண்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆஃப் கிரவுண்ட் ஆஃப் கிரவுண்டாக தனித்தனியாக பிரித்து கட்டி கொடுத்தோம். ரெண்டுமே வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் புக் பண்ணியாச்சு. ஸோ எதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, next project thousand two hundred square ஃபீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒர்க்கும் ஆன்கோயிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீட்டோட நாங்கள் பண்ணியிருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து சேம் அதில் வரப்போகுது. ஸோ இதில் உங்களோட ஃபினிஷிங் எல்லாத்தையும் பார்த்துட்டிங்கன்னா நேரடியாக வந்து பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின் என்ட்ரன்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே car parking, covered car parking, மேலே ரூஃபில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டோட ஃப்ரண்ட் வாலில் வந்து எலிவேஷன் டைல்ஸ் ஆல்சோ ஒட்டியிருக்கோம். இது ஃபுல்லாகவே கஸ்டமர் செலெக்ஷன். இந்த வீடு வந்து கஸ்டமர் செலக்ட் பண்ணிட்டாங்க, அவங்களோட ஒப்பீனியனில் பண்ணது தான். அண்ட் வெளியில் வந்து இந்த கஸ்டமருக்கு வெளியில் காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வேணும்னு கேட்டாங்க, ஸ்டெப்ஸுக்கு கீழே. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட். வெளியில் வர டாய்லெட் வந்து எப்போவுமே வந்து காமனாக வரது இந்தியன் டாய்லெட் தான் கொடுப்போம். உங்களுக்கு வெஸ்டர்ன் வேணும்னா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்டெப்ஸ் போகிறதுக்கான வழி. மெயின் டோர் ஆல்சோ வந்து கஸ்டமரோட சாய்ஸ் தான். இந்த வீடு வாங்கின கஸ்டமர் வந்து இந்த மாதிரி டைப் ஆஃப் டோர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டோரு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் நடக்கிற வீட்டில் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். லிவிங் ஹால், ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாலில் டார்க் பெயிண்ட்டும் ரிமைனிங் டூ வால்ஸில் வந்து கொஞ்சம் லைட்டான பெயிண்ட்டும் வச்சுருக்கோம். மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து எங்களோட ஒர்க்லேயே வருது. கஸ்டமர் அடிஷ்னலாக செலவு பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது. எல்லாமே எங்களோட work. Kitchen same kitchen tiles also கஸ்டமரோட செலெக்ஷன் தான்.
இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் டுவெல் பை டென், பன்னெண்டுக்கு பத்து சைஸ் பெட்ரூம். தாராளமாக ஒரு பெரிய காட், ஒரு பீரோல் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேசஸ் இருக்குது. ப்ளஸ் கபோர்டும் இருக்குது, செல்ஃபும் கொடுத்துருக்கோம். ஜன்னல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூபிவிசி மாடர்ன் டைப் விண்டோஸ் தான் போட்டிருக்கோம். இது மாஸ்டர் பெட்ரூம், சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு டென் ஃபீட் சைஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்டு பாத்ரூம் வந்துடும். வெளியில் இந்தியன் காமன் பாத்ரூம் ஒன்று, உள்ள பெட்ரூம் அட்டாச்டு ஒன்று. இது வந்து western toilet, as usual shower, wall mixer அது எல்லாமே அடிஷ்னல் அதில் வந்துடும். இந்த பிளாட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பை சிக்ஸ்டி. இந்த பிளானும் அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டிருக்கோம். இந்த வீட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருப்போம் கஸ்டமரோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் இதே மாதிரி வீடு கொஞ்சம் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாகவும் கட்டிக்கலாம். இல்லை பட்ஜெட் இருந்ததுன்னா இதே மாதிரி வீடு கூட பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் டிசைன் வந்து சேம் தான், இதே டிசைனிங்கில் கூட பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ கைஸ்.